வணக்கம். யாம் Pon Vasu, ஸ்ரீ புற்று மகிழ்ச்சி முத்திரை ஆராய்ச்சி மற்றும் நோய் நீக்கல் பயிற்சி மைய அறக்கட்டளை வேலூர். இந்த அறக்கட்டளை நோக்கமே அடுத்த சந்ததி நினைக்க முடிய வாழ். நாம் இன்றைக்கு செய்யக்கூடிய பழகக்கூடிய செயல்கள் அத்தனையும் நம்முடைய வழித்தோன்றல்கள் பழகி அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறணுன்றதுக்காக பண்ணியிருக்கோம். மறைந்து போன கலைகளைய வெளியே கொண்டு வந்து மக்களுக்கு பயன்படுறாங்களே இந்த அறக்கட்டளை செயல்பட்டு இருக்கு. அந்த வகையில் இன்றைக்கி இந்த பெரும் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன் நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மை. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தன்னம்பிக்கை இல்லாதனால அவங்களோட திறமை இருந்தும் அவர்களோட வாழ்க்கையில் முன்னேற முடியலை. சுயசிந்தனை அவங்களுக்கு இருந்தும் அந்த சுயசிந்தனை அவங்களுக்கு பயன்படலை. அப்போது அவங்களுடைய ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு யாருன்னா ஒருத்தர் ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு நபர் தேவைப்படுது. அவங்களுக்கு தெரிஞ்ச சங்கதிகளையும் பிறரை கேட்டு தான் அவங்க வந்து செய்வாங்க. இந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரியும், அந்த செயலை செய்வதற்கு அவங்களுக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் அதை அவங்களால இன்னொருத்தருடைய உதவி இல்லாமல் அவங்களால செய்ய முடியாது. அந்த மாதிரி நபர்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. காரணம் அவர்கள் வளர்ந்த சூழல், அது ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னொரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தன்னை பற்றியே அவங்கள பற்றியே ஒரு உயர்வான எண்ணம் இல்லாத ஒரு தன்மை. என்னால் இதை செய்ய முடியாது, என்னால் ஒரு செய்ய முடியாது, அந்த எண்ணம் தான் அவங்களுக்குள்ள மேலும் மேலோங்கி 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 அவர்கள் அவங்களுடைய செயல்களை செய்ய முடியாது போயிடுது. அடுத்து அவங்களுக்கு பேச தெரியும், பல விஷயங்கள் தெரியும், இருந்தாலும் அவங்களால இயல்பாக பேச முடியாது. உதாரணமாக தன்னுடைய கருத்துக்களை வந்து தெளிவாக அவங்களால சொல்ல முடியாது. அந்த கருத்துக்களை சொல்கிறதுக்கும் ஒரு தயக்கம், ஒரு பயம். ஸோ நிறைய படங்களை நம்ம காமெடியாக பார்த்துருப்போம். இது நான் எழுதின ஸ்கிரிப்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சொல்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம படங்களை ஒரு நகைச்சுவையாக பார்த்துருக்கோம். அது நிஜம். ஏன்னா இவங்க அந்த கருத்துக்களை வெளியில் சொல்ல முடியாதனால அவங்க பக்கத்தில் அக்கத்தில் வந்து அவங்க வந்து பகிர்ந்துக்க சொல்ல அவங்களுடைய கருத்துக்களை அவங்கள சொல்ல முடியாது. அப்போது அடுத்த நபர் அந்த கருத்துக்களை பயன்படுத்திக்க முடியும். அப்போ ஒரு மேடையில் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கூட்டத்துலேயும் சரி, அவங்களால பேச முடியாது. ஒரு சிலருக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட குரல் சரியாக இல்லை. குரல் சரியாக இல்லாததற்கு பலவிதமான காரணங்கள் உண்டு. இந்த நாக்கு மடியாது, உச்சரிப்பு சரியாக வராது.
அப்போது குரலில் வந்து ஒரு கரகரப்பு தன்மை இருக்கும், இனிமையான தன்மை இருக்காது. அந்த மாதிரியான நபர்களும் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ ஒரு விஷயத்தை அவங்க சொல்லணும் அப்படின்னா, மைக்கை வச்சு பேசணும் அப்படின்னா என்னுடைய குரல் சரியில்லை. இப்போ சாதாரணமாக பேசுவதற்கும் மைக்கு முன்னால் பேசுவதற்கும் பல வித்தியாசங்கள் இருக்குது. அப்போது அந்த குரல் சரியாக வரலை. ஒரு சிலருக்கு அந்த எந்த இடத்துல ஏற்ற இறக்கம் கொண்டு வரணுமோ அந்த இடத்துல ஏற்ற இறக்கம் அவங்களுக்கு கொண்டு வர்றது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சொல்லுங்கள் நான் கேட்குறேன் அப்படி அந்த மென்மையான குரல் இருக்கும், ஆனால் அவங்களால தெளிவாக சொல்ல முடியாது. அந்த மாதிரி நபர்களுக்கும் இது ரொம்ப அற்புதமானது ஒரு சங்கதி இருக்குது. கிரந்திதா முத்திரை. கிரந்திதா என்றால் என்ன? சுய சிந்தனையை உருவாக்குவது என்று பொருள். வடமொழியில் கிரந்திதா, அதுக்கு பொருள் சுய சிந்தனையை உருவாக்குதல் என்றது பொருள். இந்த முத்திரை ரொம்ப எளிது. உசஸ் முத்திரை மாதிரி இப்படி பண்ணணும். ஆனால் உசஸ் முத்திரையில் என்ன பண்ணுவோம்? கைகளை இப்படி வச்சுக்குவோம், அப்படின்னா குறுக்கால் இப்படி வச்சுக்கிடுவோம். ஆனால் இந்த முத்திரையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படி இந்த கட்டை விரலையும் ஆள்காட்டை விரலையும், இந்த கட்டை விரலையும் ஆள்காட்டை விரலையும் சேர்த்துக்கிட்டு இப்படி வச்சுக்கிட வேண்டியதுதான். பாருங்கள், இப்படி வச்சுக்கணும். இந்த கட்டை விரலையும் ஆள்காட்டை விரலை இப்படி சேர்த்துக்கணும். இந்த பக்கம் இடது வலது இரண்டுலையுமே கட்டை விரலை சேர்த்துக்கணும். இப்படி சேர்த்துட்டு இப்படி வச்சுட்டா போதும். வச்சுட்டு இது எந்த நிலையிலும் செய்யலாம், எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். குறிப்பாக அதிகாலை இந்த கிரந்திதா முத்திரையை செய்ய சொல்ல பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான பலன். பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த நேரங்களில் இந்த கிரந்திதா முத்திரையை சுகாசனத்திலேயோ இல்லை பத்மாசனத்திலேயோ இல்லை வஜ்ராசனத்திலேயோ செஞ்சால் மிக அற்புதமான பலன்களை தரும். இப்போ பெரும்பாலும் நாம் பார்த்திங்கன்னா இரு பக்கம் மூளையை நம்ம வந்து பயன்படுத்துறது இல்லை. ஒரு பக்கம் மூளை தான் நம்ம பயன்படுத்துவோம். வலது கை பயன்படுத்த இடது கை மூளை வேலை செய்யும், இடது கை பழக்கம் உள்ளவங்களுக்கு வலது பக்கம் உள்ள மூளை வேலை செய்யும். இந்த கிரந்திதா முத்திரையானது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இரு பக்க மூளையும் இந்த நடு மையத்தில் இணைச்சி ரொம்ப அற்புதமான நினைவாற்றலையும் கொடுக்கக்கூடியது ஒரு அற்புதமான ஒரு முத்திரை இந்த கிரந்திதா முத்திரை. இந்த கிரந்திதா முத்திரை மேற்கொண்டு சொன்னதுனால சுய சிந்தனையை உருவாக்கக்கூடிய மிக அற்புதமான முத்திரை என்பதால் அவர்களுக்கு தன்னம்பிக்கை மிக அற்புதமாக வளரும்.
அதே சமயம் இந்த விசுத்தி சக்கரம் என்று சொல்லக்கூடிய தொண்டைப்பகுதியில் வேலை செய்கிறதுனால பேச்சுத்திறன் மிக அற்புதமாக அருமையாக இருக்கும். ஏற்றம் இறக்கம் தேவையான நேரங்களில் ஏற்றம், தேவையான நேரங்களில் இறக்கம். இப்போ மேடையில் பேச சொல்ல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த அற்புதமான ஒரு குரல் வளத்தை கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு முத்திரை. அதே நேரம் தன்னுடைய எண்ணங்களை பகிர்ந்து கொள்வதில் மிக அற்புதமாக வேலை செய்யும். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்கள கருத்துக்களை சொல்லணும்னு நினைப்பாங்க, ஆனால் ஏதோ ஒரு தயக்கம். அந்த தயக்கத்திலிருந்து விடுபடுறதுக்கு இந்த கிரந்திதா முத்திரை, மிக அற்புதமான ஒரு முத்திரை. ஹைப்போதைராய்டு, ஹைப்பர் தைராய்டு, அதாவது இந்த தைராய்டு சுரப்புடைய செயல்பாடு அதிகம், செயல்பாடு குறைவு, இந்த இரு நிலைகளையும் சரி பண்ணக்கூடியது இந்த கிரந்திதா முத்திரை. இது இப்போ மாணவர்களுக்கு தேர்வு நேரம். அப்போ தேர்வு பயத்தையும் இந்த கிரந்திதா முத்திரை விளக்கும். சுய சிந்தனையை தன்னம்பிக்கையை வளர்க்கக்கூடிய மிக உன்னதமான முத்திரை என்பதால் புற்றுநோயாளிகளுக்கு கூட இந்த முத்திரையை செய்து நலம் பெறலாம், வாய்ப்பு உண்டு. ஆனால் கண்டிப்பாக இருக்கும்னா அது அறுதிட்டு சொல்ல முடியல. ஆனால் தன்னம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயத்தில் இந்த முத்திரை வேலை செய்யறதுனால புற்றுநோயாளிகள் கூட இந்த முத்திரையை செய்து பலன் அடையலாம். ஆனால் புற்றுநோய் வர்றதுக்கு காரணங்கள் பலவாக இருந்தாலும் சரி, மனம் சார்ந்த பிரச்சனைகள் தான் அதிகமான காரணம். அப்போது இந்த தன்னம்பிக்கைன்னு ஒரு எண்ணம் வர சொல்ல பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த புற்றுநோயோட தாக்கத்தை குறைக்கிறது கூட இந்த கிரந்திதா முத்திரை பயன்படும். சரியாகன்னு சொல்லிட்டு அறுதிட்டு கூற முடியாது, ஆனால் அதனுடைய தாக்கத்தை கண்டிப்பாக குறைக்கும். அடுத்து மிக அருமையான ஒரு சங்கதி, நினைத்தவாறு நினைத்த செயல்களை செய்வதற்கு இந்த கிரந்திதா முத்திரை ரொம்ப எளிமையானதொரு அருமையானதொரு முத்திரை. ஞாபகத்திறனை ஊக்குவிக்கும், சுய சிந்தனையை ஊக்குவிக்கும், தன்னம்பிக்கையை வளர்க்கும், இருவித நிலைகளில் உள்ள தைராய்டு சுரப்பியினுடைய செயல்பாடுகளை ஊக்குவிக்கும், குரல் வளத்தை மேம்படுத்தும். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு விஷயம்னா, இப்போ ஏதோ ஒரு காரணங்களால், இது உணவின் காரணமாகவோ இல்லை மழை நனைந்த காரணங்களால் பார்த்தீங்கன்னா குரல் கம்மிக்கிடும். ஆனால் அவங்க அந்த நேரத்தில் வந்து ஏதோ ஒரு பண்ணோம். சங்கு முத்திரைக்கு இணையாக இந்த கிரந்திதா முத்திரையை செய்ய சொல்ல பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குரல் வலையும் சரி குரல் வளமும் சரி மிக அற்புதமாக இருக்கும்.
தூக்கம் வராத ஏதோ ஒரு யோசனை இருக்கிற அன்பர்கள் இந்த கிரந்திதா முதிரையை படுக்க போகிறதுக்கு ஒரு 3 நிமிடங்கள் முன்னால் ஒரு 3 நிமிடங்கள் இதை செஞ்சிட்டிங்கன்னா இந்த கிரந்திதா முதிரை அருமையான தூக்கம் வரும். பொதுவாக இந்த முதிரையை 3லிருந்து 7 நிமிடங்கள் செய்வது நலம். சிந்தனை ஆற்றலை ஒழுங்குபடுத்தும். ஆனால் இதில் ஒரு இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இந்த தாய்மார்கள், கருவுற்றிருக்கின்ற தாய்மார்கள் இந்த முதிரையை செய்ய வேண்டாம். ஏன்னா சிந்தனை, சுய சிந்தனை மேம்படுத்தலாம் கருவுற்ற குழந்தைகளுக்கும் கொஞ்சம் ஒரு சிலர். ஏன்னா இப்போது பக்த பிரகலாதன் இப்போ கதையில் சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா, அந்த நன்னிய கசுப்பு என்று சொல்லக்கூடியது நமோ நாராயண நாரதன் வயிற்றில் சொன்ன மாதிரி அந்த ஒரு கதை இருக்கு இல்லையா? அதுபோல் இந்த சிந்தனை வளத்தை மேம்படுத்துறதுனால இந்த கிரந்திதா முதிரை குழந்தைகளுக்கும் ஒரு சிலமான தன்மைகளை கொடுக்குன்றதுனால அந்த கருவுற்ற தாய்மார்கள் மட்டும் பண்ண வேண்டாம். நோயுற்ற அன்பர்கள் அத்துணை பேரும், அது எந்த நோயாக இருந்தாலும் சரி, இந்த கிரந்திதா முதிரை செய்யுங்க. வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெறுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்த கருத்துக்களை பதிவிடுங்க. பதிவிட்டு பிறருக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.